இவருடன் இந்த நவராத்திரி பண்டிகை நம்ம அமாவாசை மகாலய அமாவாசைக்கு மறுநாள் எப்பயுமே இந்த பிரதமையில் தான் கொலு வைக்க ஆரம்பிப்பா. நவராத்திரி ஆரம்பித்து அது வந்து கடைசியில் 10 நாட்கள் அந்த தசமி அன்னைக்கு விஜயதசமி அன்னைக்கு முடிவரும். ஆனால் இந்த வருஷம் என்ன ஆயிடுத்துன்னு சொன்னால், நவராத்திரி அமாவாசைக்கு மறுநாளே பிரதம திதி வந்துருத்து. அதனால் அன்னைக்கிலேருந்தே வந்து கொலு ஆரம்பம்தான், நவராத்திரி ஆரம்பம்தான். ஆனால் அந்த விஜயதசமி வருகின்ற பொழுது அந்த 10வது நாள் அன்றைக்கி நவமி மத்தியானம் 3:30 மணி வரைக்கும் வந்துருத்து. அதனால் என்ன ஆயிடுத்துன்னா, விஜய தசமி திதி 1ஆம் தேதி அக்டோபர் 1ஆம் தேதி மத்தியானத்துக்கு மேலே சாயந்தரம் தான் பிறக்கிறது. அப்போ நம்ம எப்பயுமே நம்முடைய சாஸ்திரங்களில் ஒரு பண்டிகையோ ஏதோ ஒரு வைபவமோ இரவில் ஆரம்பித்தா பகலில் முடிக்கணும், ராத்திரி ஆரம்பித்து காத்தால் ஆரம்பித்து ராத்திரி முடிக்கக்கூடாது. இப்போ சனிக்கிழமை ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை முடியக்கூடாது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், கல்யாணங்கள்லாம் ஞாயிற்றுக்கிழமை பண்ணி முதல் நாள் சாயந்தரம் சனிக்கிழமை ரிசப்ஷன் பண்ணுறாள், அதெல்லாம் தப்பானது. அதே மாதிரி வாரத்தினுடைய முதல் நாள், வாரத்தினுடைய கடைசி நாள், மாதத்தினுடைய முதல் நாள், வாரத்தினுடைய கடைசி நாள், இந்த மாதிரிலாம் சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் அதே மாதிரி இந்த பண்டிகை நிர்ணயங்கள், திதி நிர்ணயங்கள்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் தெளிவாக பேசியிருக்கு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நவராத்திரி 10 நாள் தான், 9 நாள் நவராத்திரி, கடைசியில் விஜயதசமி 10வது நாள். அப்போ தசமி இன்றைக்கி காத்தால தான் நவமி தசமி இருக்கணும். ஆனால் இந்த தடவை இந்த வருஷம் தசமி திதி மத்தியானத்துக்கு மேலே தான் 10வது நாள் வருது. அதனால் என்ன பண்ணுறோம்னா, அந்த 11வது நாள் அந்த விஜயதசமி காத்தால பொழுது எப்போ இருக்கோ, ஏன்னா அன்றைக்கி விஜயதசமி காத்தால தான் அந்த கொலுவை முடிக்கணும். ஏன்னா ராத்திரி கொலு ஆரம்பிக்கிறோம் இல்லையா, முடிக்கிறது பகலில் முடிக்கணும். அப்போ முடிக்கிற டைம் காத்தால இருக்கணும். அப்போ அந்த காத்தால பொழுது தசமி இருக்கணும். இந்த வருஷம் ராத்திரி பொழுது முதல் நாள் 1ஆம் தேதி ராத்திரி பொழுது விஜயதசமி இருக்கிறதுனால மறுநாள் காத்தால அக்டோபர் 2 தான் விஜயதசமி. அதனால் 11 நாள் பாஞ்சராத்திர ஆகமத்தில் இந்த இப்போ திருப்பதிலாம் பாஞ்சராத்திர ஆகம ரீதியாக கொண்டாடுற வாழ்க்கெல்லாம் கரெக்டாக 10 நாள் பொழுது வந்துடும். திருப்பதியில் பாருங்கள், பிரம்மோற்சவம் நம்ம மாலை மாசிக்கு மறுநாளைக்கு மறுநாள் தான் ஆரம்பித்தான். நம்ம நவராத்திரி திங்கக்கிழமையே ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அவளுக்கு கரெக்டாக விஜயதசமி 10வது நாள் திருப்பதியில் பிரம்மோற்சவம் முடிகிறது. ஆனால் நமக்கு கொலு வச்சவாளுக்கு இந்த வருஷம் 11 நாள் கொலு வருது. அதனால் அதை பற்றி பயப்பட வேண்டாம். அதனால் 2ஆம் தேதி காத்தால தான் விஜயதசமி. அன்றைக்கே காலையில் பூர்த்தி பண்ணி நீங்கள் கொலுவை எடுத்து வைக்கலாம்.